ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சிஎம்மா பேசுகிறேன். எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க பாருங்கள் அப்படிங்கிறதுல இன்றைக்கி நம்ம வந்து திருநீலகண்ட நாயனாரை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இவர் வந்து குயவர். குயவர்னால் வந்து பானை செய்கிறாங்கல்ல, அவங்களுக்கு பேர் தான் வந்து குயவர். இவர் வந்து தினமுமே வந்து அவருடைய தொழிலை ஆரம்பிக்கும் போது அதில் செய்கிறதுல வந்து நல்ல ஒரு மண் சட்டியை வந்து சிவனடியார்களுக்கு கொடுப்பாராம். அப்படி அவர் கொடுத்துட்டு இருக்கும்போது எப்போவுமே வந்து சிவபெருமானையே வந்து அவர் நினச்சிட்டு இருக்கிறதுனால திருநீலகண்டம் திருநீலகண்டம் அப்படின்னே அவர் சொல்லிக்கிட்டே இருப்பாராம். ஏன் அவர் அப்படி சொல்கிறாரு அப்படின்னாக்கா, மா பாற்கடலை களையும் போது விஷம் வந்ததில் சிவபெருமான் இந்த மக்களை காப்பாற்றுறதுக்காக விஷத்தை கூட சாப்பிட்ருக்காரு அப்படிங்கிறதுனால இந்த திருநீலகண்டத்தோட மகிமை எல்லாருக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுனால அவர் எப்போவுமே திருநீலகண்டம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாராம். அதனாலேயே வந்து அவர் திருநீலகண்ட நாயனார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். இவர் மாதிரியே இவருடைய மனைவியும் வந்து மிகப்பெரிய சிவபக்தியாக இருந்தாங்களாம். இவருக்கு வந்து திடீர்னு ஏற்பட்ட சபலத்தினால ஒரு விலைமாது வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறாரு. இதை வந்து இந்த அம்மாவால் தாங்கவே முடியல. அதனால் வந்து திருநீலகண்டத்து மேலே சத்தியம், இனிமேல் நீங்கள் என்னை தொடக்கூடாது அப்படின்னுறாங்க. அதுக்கப்புறமேட்டு அவர் இதுக்கு மேலே நான் எந்த மாதிரியுமே நான் தொடமாட்டேன் அப்படின்னு சொல்லி அவரும் சத்தியம் பண்ணிடுறாரு. ரெண்டு பேரும் ஒரே வீட்லேயே வந்து இருக்காங்க. ஆனால் வெளியில் பார்க்குறதுக்கு ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருக்கிற மாதிரி இருக்காங்க. இப்படியே அவங்களுடைய இளமை காலம் முழுதும் இருந்துட்டு ரெண்டு பேருக்குமே ரொம்ப வயசாயிருது. இவங்களுடைய பக்தி வந்து இந்த உலகத்துக்கு தெரியணும் அப்படின்ட்டு சிவபெருமான் வந்து ஒரு சிவனடியார் இடத்துல வராரு. அவர் வந்து திருநீலகண்ட நாயனார்கிட்ட போய் ஒரு மண் ஓட்டை கொடுத்து, இதை நீ பத்திரமா வச்சிருப்பா, நான் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரின்ட்டு இவரும் வாங்கிட்டு போய் பத்திரமா வச்சிட்றாரு. அதுக்கப்புறம் ஒரு ஒரு வாரம் கழித்து சிவனடியார் வராரு. வந்து எங்கப்பா என்னுடைய மண் ஓடு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கேட்டதுமே இவர் போய் பார்க்குறாரு, அந்த மண் ஓட்டை காணோம். வீடு ஃபுல்லும் தேடி பார்க்குறாரு, எங்கேயுமே அந்த மண் ஓடை காணோம். உடனே இவர் வந்து நான் பத்திரமா தான் வச்சுருந்தேன், ஆனாலும் வந்து அந்த மண் ஓடு எங்கே போச்சுன்னு தெரியல, நீங்கள் வந்து என்னை மன்னிச்சிக்கணும், என்கிட்ட இருக்கிறதுலே நல்ல மண் ஓடாக நான் உங்களுக்கு தரேன், நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அவர் வந்து அதெல்லாம் முடியாது, எனக்கு என்னது தான் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவரும் எவ்வளவோ சொல்லி பார்க்குறாரு, அவர் கேட்கவே மாட்டேங்கிறாரு. அப்படின்னா நீ உன்னுடைய பையனோட இந்த கோவில் குளத்தில் வந்து முழுங்கி முழுகி எழுந்து சத்தியம் பண்ணு அப்படிங்கிறாங்க. உடனே அவர் வந்து எனக்கு பையன் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி இல்லைன்னா உன்னுடைய மனைவியை கையை பிடிச்சிக்கிட்டாவது நீ இந்த கோயில் குளத்தில் மூழ்கி எந்திரிச்சு சத்தியம் பண்ணு, நான் நம்புகிறேன் அப்படிங்கிறாரு. உடனே இவரு வந்து நான் தான் மனைவியை தொடமாட்டேன்னு சத்தியம் பண்ணிட்டாரு இல்லை இவர், அதனால் வந்து இவர் என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் தவிச்சிக்கிட்டே இருக்காரு. இவரும் எவ்வளவோ சமாதானம் சொல்லி சிவனடியார் கேட்கவே இல்லை. சரிவா தில்லைவாழ் அந்தணர்கிட்டயே நியாயம் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவனடியார் என்ன பண்ணார், அவரை கூட்டிக்கிட்டு தில்லைவாழ் அந்தணர் சிதம்பரத்துக்கு போயிட்டார். அங்கே போனதுமே அவர் வந்து நீங்கள் சத்தியம் பண்ண வேண்டியது தானே அப்படின்னதுமே அதுக்கப்புறமேட்டு அவர் நடந்ததை சொன்னதுமே உடனே அந்த சிவனடியார் சொல்கிறாரு, உன்னுடைய மனைவியோட நீ இதில் மூழ்கி எந்திரி அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அப்பா கூட என்ன பண்ணுறாரு, ஒரு குச்சி எடுத்து ஒரு பக்கம் இவரும் ஒரு பக்கம் அந்த அம்மாவும் பிடிச்சிக்கிட்டு அந்த குளத்துல மூழ்கி எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு எந்திரிக்கும் போது பார்த்தா ரெண்டு பேருக்குமே வந்து இளமை தோற்றம் வந்துடுது. உடனே சிவபெருமான் சொல்கிறாரு, நீங்கள் ரெண்டு பேருமே வந்து இளமையோடையே இருந்து சகல சௌபாக்கியங்களையும் பெற்று வம்ச விருத்தியோடு நீங்கள் வந்து இந்த சிவத்தொண்டை செய்யணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் கொடுக்குறாரு. எப்படிலாம் வாழ்ந்திருக்காங்க பார்த்தீங்களா? இந்த அம்மா வந்து கணவனை திருத்தணும் அப்படிங்கிறதுக்காக அவர் எது கடவுள் மேலே பக்தியாக இருக்கார். அதனால் அந்த திருநீலகண்டத்து மேலேயே சத்தியம் அப்படின்னு அந்த அம்மா சொன்னதுனால அவரும் திருந்தி சிவபெருமானோட சிந்தனையிலே இருந்திருக்காங்க. அதனால தான் அவங்களுக்கு வந்து சிவ பார்வதியோட தரிசனம் கிடச்சிருக்கு. நாமளும் எப்போவுமே வந்து சிவனோட சிந்தனையிலே இருக்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.